அன்பரசி விஸ்வாஸ் சீரியலில் இப்போ ஒரு அருமையான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல் வீடியோ கேளுங்க. அதுக்கு நான் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸ் ஆதரவு வந்துட்டாங்க. சிவகாமியும் சந்திரசேகரும் வந்து தாலி பிடிச்சி கோக்கர் ஃபங்க்ஷன் வந்து கிராண்டாக பண்ணலான்னு முடிவு பண்ணிட்டோம். ரெண்டு பொண்ணுங்களுக்கும் ஒரே நாளில் பண்ணிடலாம். அது மட்டும் இல்லாமல் அனன்யாவுக்கு சின்ன சின்ன பரிகாரம்லாம் பண்ண வேண்டியிருக்கு. அதனால சுமங்கலி பூஜையும் அன்றைக்கே பண்ணிடலான் இருக்கோங்கிற மாதிரி சொல்கிறாங்க சிவகாமி. சூப்பராக பண்ணிட வேண்டியதானே அப்படின்னு சொல்லி நம்ம சத்தியமூர்த்தியும் அந்த இடத்துல அவங்க ஒய்ஃப் பத்மாவும் சூப்பராக வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. குடுகுடுன்னு மாடிக்கு வந்து எல்லா துணியும் மடித்து வச்சுக்கிட்டு இருக்கிறப்ப நாளைக்கு காம்படிஷன் இருக்குது, நீ போய் தான் ஆகணும் அப்படின்னு சொல்லும்போது அச்சச்சோ இந்த சாக்கை வச்சுட்டு எப்படி இருந்தாலும் வந்து மழுப்பிடலான்னு பார்த்தா என்ன இது இப்படி இப்படி வந்து வம்படியாக வந்து பண்ணிக்கிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லி அன்பரசி வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. ஜெய் வந்து நைட் ஆனா அவர் கையில் வந்து கிளாஸ்லாம் வச்சுக்கிட்டு என்னென்னமோ சாப்பிட்டுட்டு இருக்காப்புல. உடனே வந்து அனன்யா வராங்க. என்னது இவனை நம்ம ஓட ஓட விடலான்னு பார்த்தா இவன் நம்மளை வந்து என்ன செய்வானே தெரியலையே அப்படின்னு சொல்லி பாட்டமாக இருக்காங்க. என்னம்மா நேத்தி தான் வந்து எதுவுமே இல்லாமல் போச்சு, நீ எனக்கு கம்பெனியே கொடுக்காம விட்டுட்ட அப்படின்னு சொல்கிறாங்க நம்ம ஜெய். என்ன சொன்ன அப்படின்னு சொல்லும்போது இல்லைம்மா நான் சாப்பிட்டுட்டு இருக்கிறப்ப நீயும் சாப்பிட்டா நல்லா இருக்கும்ல அதைத்தான் சொன்னேன். இத்தனை நாளாக வந்து என்னை லவ் பண்ணுறேன், ஜெய் இல்லாமல் என்னால் இருக்கவே முடியாதுன்னு சொல்லி சொல்லிக்கிட்டே இருந்தால் அன்பா பாசமாக கல்யாணத்துக்கு அப்புறம் என்னை கண்டுக்கவே மாட்டேங்கிறியே அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. வா நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து டான்ஸ் ஆடலாம் அப்படின்னு சொல்லி கூப்பிட்றாங்க. உடனே வந்து என்ன சொல்லி சமாளிக்கிறதுனே தெரில. அந்த இடத்துல நம்ம அனன்யாவுக்கு சும்மா நேரு உன் கூடலாம் டான்ஸ்லாம் ஆட முடியாதுன்னு சொல்லிட்டு ரூம் விட்டு வெளியே வராங்க. என்னது அன்பரசி ரூமில் ஏதோ சத்தம் கேட்குது, என்ன ஏது அப்படின்னு சொல்லிட்டு காது வச்சு ஒட்டி வந்து கேட்குறாங்க. அந்த இடத்துல நம்ம அனன்யா கேட்டு முடித்தோடனே ஓ நாளைக்கு வந்து காம்படிஷன் இருக்கா, இவ கலந்துப்பாளா இல்லையா, ஆல்ரெடி அத்தைக்கிட்ட வந்து சத்தியம் பண்ணி கொடுத்துருக்கால, என்ன பண்ணுவா அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப நிச்சயம் வந்து காம்படிஷனில் கலந்துக்க மாட்டான், ஏன்னா இவ தான் சத்தியம் பண்ணி கொடுத்துட்டாளே, அவள் என்ன அனன்யாவா இது மாதிரி காமெடி பண்ணுறதுக்கு அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. சத்தியத்தெல்லாம் அவன் மீறலாம் வாய்ப்பே இல்லைங்கிற மாதிரி தான் யோசிக்கிறாங்க அந்த இடத்துல நம்ம அனன்யா. ஒரு பக்கம் அன்பரசி வந்து இல்லைங்க கலந்துக்க முடியாது, நாளைக்கு ஃபங்க்ஷன் இருக்குது, அது மட்டும் இல்லாமல் எப்படிங்க இத்தனை நாளாக வந்து கல்யாணம்னு சொல்லி ஏமாற்றிக்கிட்டு இருந்த, இப்போ ஃபங்க்ஷன்னு சொல்லிக்கிட்டு இருக்க, சத்தியமாக வந்து நான் ஏற்றுக்கவே மாட்டேன் அன்பரசி, உங்கள் அம்மாவோட கனவு கஸ்தூரிக்கு நீ செஞ்சு கொடுத்த சத்தியம் என்ன ஆச்சு, நீ பழைய அன்பரசியே இல்லை, என்ன உனக்கு சுத்தமாக வந்து பிடிக்காமல் போகிற மாதிரியே இருக்குது நீ பண்ணுற நடவடிக்கையெல்லாம், எனக்கு உன்னை பிடிக்கவே இல்லை அன்பரசி, இந்த அன்பரசி எனக்கு தேவையே இல்லை, எனக்கு பழைய அன்பரசி தான் தேவை. அவள் தான் வந்து ரன்னிங் ரேஸை வந்து மூச்சாக வந்து நினச்சிக்கிட்டு இருந்தா, இவ எதுக்கு எடுத்தாலும் வந்து சாக்கு போக்கு தான் சொல்கிறா, அலாரத்தை வச்சு ஏமாத்துறா, ஒன்று ஒரு சாக்காக வந்து சொல்லிகிட்டு இருக்கேன், எனக்கு சுத்தமாக பிடிக்கல, நாளைக்கு நீ ஓடி தான் ஆகணும், நீ மட்டும் ஓடாமல் இருந்தேன்னு வச்சுக்கியா அதுக்கப்புறம் நான் உங்ககிட்ட பேசவே மாட்டேன் அப்படின்னு சொன்னேன். அச்சச்சோ இவரை இனிமேல் சமாளிக்கிறது ரொம்ப கஷ்டம், சரி நாளைக்கு பந்தயத்தில் வந்து ஓடுவோங்கிற மாதிரி மனசில் நினச்சிக்கிட்டே வந்து சரிங்க நான் சொல்கிற மாதிரி நடந்தால் நாளைக்கு ஃபங்க்ஷனும் நல்லபடியாக நடக்கும், அதே மாதிரி ஓட்ட பந்தயமும் நான் நல்லபடியாக ஓடிட்டு வந்துடுவேன். என்ன இவ விஸ்வாவை குழப்புறாளா இல்லை நம்மளை குழப்புறாளா ஒன்றும் புரியலங்கிற மாதிரி அனன்யா வந்து வெளியில் உட்காந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. நிச்சயம் இவ தான் போக முடியாது அப்படின்னு சொல்லி பாட்டமாக வந்து திங்க் பண்ணிட்டு இருக்கிறப்ப என்ன சொல்கிறேன், நான் இப்பயே போய் அம்மாட்ட வந்து நாளைக்கு ஓட்டப்பந்தயம் இருக்குன்னு சொல்லிட்டு வந்துடுறேன், சும்மானு இருங்க, அத்தை சொன்னாங்கங்கிற ஒரே காரணத்துக்காக உங்கள்கிட்டலாம் போட்டு கொடுக்க முடியுமா, இது மாதிரி பத்மா வந்து என்கிட்ட சத்தியம் வாங்கினாங்கன்னு அவங்க ஓப்பனாக உங்கள்கிட்ட என்னால் சொல்ல முடியாதுங்கிற மாதிரி தான் யோசிக்கிறாங்க அந்த இடத்துல நம்ம அன்பரசி.
அப்போனா வேறு ஏதாவது காரணத்தை சொல்லு. இல்லைங்க நான் கண்டிப்பாக ஓட போகிறேன், நான் ஜெயிப்பேன் அப்படின்னு சொல்லி நம்பிக்கை கொடுக்குறாங்க. ஓ பொய்யா நம்பிக்கை கொடுக்குறியா? இருப்பினும் வந்து விஸ்வா கிட்ட இப்படியெல்லாம் நம்பிக்கை கொடுக்க மாட்டா, நம்ம எதுக்கும் வந்து கேர்ஃபுல்லாக வந்து இவளை பார்த்துக்கிட்டே இருக்கணுங்கிற மாதிரி தான் அதிரடியாக வந்து யோசிக்கிறாங்க. அனன்யா அடுத்த நாள் காலையில் பொழுது வந்து விடியுது. அப்போன்னு பார்த்து அவங்க ஓடுறதுக்கு வந்து மைண்டு ப்ரிப்பேர் ஆகிட்டாங்க போல இருக்குது அந்த இடத்துல. ஏங்க நான் வந்து கொஞ்சம் நேரத்தில் ஏமாற்றிட்டு இங்கேருந்து வெளியில் போயிடுறேன், நீங்கள் ஏற்பாடு பண்ண கார் வந்து பக்கத்து தெருவில் இருக்குது, அந்த காரில் ஏறி நான் வந்து ஓட்டப்பந்தயத்தில் கலந்துக்கிறேன், நான் ஒரு அரை மணி நேரத்துலேருந்து முக்கால் மணி நேரத்துக்குள்ளே திருப்பி ரிட்டர்ன் வரத்துக்கு நான் பார்க்குறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. எப்படி அன்பரசி இங்கேருந்து ஓட்டப்பந்தயம் ஆரம்பிக்க சரியாக ஒரு பதினஞ்சு நிமிஷத்துக்கு முன்னாடி நான் அங்கே போனால் போதும், நான் நேமை வந்து கொடுத்துட்றேன், அதுக்கப்புறம் ஒரு பதினஞ்சு நிமிஷத்தில் வந்து போட்டி வந்து ஆரம்பிச்சிடும், அடுத்த பத்து நிமிஷத்துக்குள்ளே நான் காம்படிஷனில் ஜெயிச்சிடுறேன், ஜெயிச்சுட்டு பரிசை வாங்கிட்டு வேக வேகமாக வந்தால் ஒரு ஒன் ஹவருக்குள்ளே நான் இங்கே வந்துடுவேன், நான் இங்கே ரெடி ஆகிறதுக்கு தாமதம் பண்ணேங்கிற மாதிரி மட்டும் சொல்லுங்கன்னு சொன்னேன்னா அதே மாதிரி காம்பவுண்ட் சுவர் ஏறி குதிச்சுட்டு போகிறாங்க. அனன்யா மட்டும் கீழே வந்து கியூட்டாக அழகாக வந்து ரெடி ஆகிட்டு இருக்காங்க. அன்பரசி போனாலும் போயிருப்பான், நம்ம கொஞ்சம் உஷாராக இருக்கணும்னு சொல்லி அனன்யா மட்டுக்கும் ரூமுக்கு வந்து போகிறாங்க. அன்பரசி ரூம் கதவை வந்து தட்டுறாங்க. ஐயோ இவ இப்போ தான் கார்லேயே ஏறி இருப்பா, இவ பயணத்தை இப்போ தான் ஆரம்பிச்சிருப்பா, இப்போன்னு பார்த்து என்ன இப்படி தட்டிகிட்டு இருக்கா, என்ன வேணும், எங்கே இருக்காங்க உங்களோட மனைவி, ஏன் உன் அக்கான்னு கேட்க மாட்டியா, ரெண்டும் ஒன்று தானே, அவள் குளிச்சிக்கிட்டு இருக்கா அப்படின்னு சொல்கிறாங்க. சும்மா காச்சும் தான் அந்த இடத்துல போய் சொல்லிட்டு இருக்காங்க. அனன்யா தான் காரில் வந்து அந்த ஓட்டப்பந்தய ரேஸில் வந்து கலந்துக்கலாம்னு முடிவு பண்ணிட்டு வேக வேகமாக போயிட்டுருக்காங்க. இன்னொரு பக்கம் என்னது உண்மையில குளிச்சுட்டு தான் இருக்காங்களா, என்ன நினச்சிக்கிட்டு இருக்க, அவள் ரெடி ஆகிறதுக்கு தாமதமாகும், நான் வரப்போ நான் சொல்கிறேன் சரியா அப்படின்னு சொன்னேன். அனன்யா வந்து திங்க் பண்ணுறாங்க, நிச்சயம் நம்மளை தாண்டியெல்லாம் போக முடியுமா, இல்லை நம்மளை விட்டுட்டு தான் அவளால் எஸ்கேப் ஆக முடியுமா, அதெல்லாம் வாய்ப்பே இல்லை, எப்படி இருந்தாலும் வந்து அனன்யா தான் என்றைக்கும் மாசுன்னு நினச்சிட்டு அவங்க மட்டும் கீழே கேஷுவலாக வந்து உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. அன்பரசி சீக்கிரம் வந்துடுமா, அனன்யாவுக்கு இப்பயே சந்தேகமாக இருந்துச்சு, அஞ்சு நிமிஷத்துக்குள்ளேயே வந்து இவ்வளோ பேரை வந்து சமாளிக்கணுமா, அடுத்தது அம்மா வருவாங்க, சிவகாமி வருவாங்க, எல்லாரையும் வந்து சமாளிக்கணுமே, அம்மாவை சமாளிக்கிறது தான் மிகப்பெரிய ஒரு டாஸ்க்காக இருக்க போதுங்கிற மாதிரி தான் யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. நம்ம விஸ்வா ஒரு பக்கம் காரில் ஏறி அந்த இடத்துக்கு வந்து வந்துடுறாங்க. அன்பரசிங்கிற பேரை வந்து ரெஜிஸ்டர் பண்ணுறதுக்காக லைனில் வந்து நின்றுட்டு இருக்காங்க. யாரோ ஒருத்தவங்க நின்றுட்டு இருக்காங்க. அவங்களோட டிரைவர் வந்து பேசுகிறாங்க, சார் இதில் நம்ம பாப்பாவுக்கு பின்னாடி பக்கம் நின்றுட்டு இருக்காங்களே அவங்க தான் அன்பரசி அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படியா, அவங்க வந்து இது வரைக்கும் தோத்ததே இல்லை சார் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இது வரைக்கும் தோத்ததே இல்லையா? ஆமாம் சார், அவங்க ஓட ஆரம்பிச்சிட்டாங்கன்னா சுற்றி வந்து மேட்ச் நடக்கிறதே வேஸ்ட்டு, நான் ரெஃப்ரியாக இருந்தால் கண்டிப்பாக வந்து கோப்பையை அவங்கள்ட்ட கொடுத்துட்டு அம்பையர் மாதிரி அவங்கள வழி நடத்தி வச்சுருப்பேன், இந்த ஓட்டப்பந்தயத்தில் ஓடுறது எல்லாமே வேஸ்ட்டு தான் சார், என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. அந்த அளவுக்கு சூப்பராக ஓடுவாளா? அப்படி இதில் என்ன தான் இருக்குது ஒன்றுமே புரியலையே, என் பொண்ணு இந்த பந்தயத்தில் ஜெயிக்கணும் ஜெயிக்கணும்னு ஆசைப்பட்டுட்டு இருக்கா அந்த போட்டியில், இப்போ நான் என்ன செய்ய போகிறேன், நான் வேணால் கூப்பிட்டு பேசி பார்ப்போம் அப்படின்னு சொன்னோன்னே அந்த இடத்துல டிரைவர் மட்டும் போகிறாங்க. அவங்க பேரெல்லாம் ரிஜிஸ்டர் பண்ணதுக்கப்புறமேட்டுக்கு எங்கள் ஐயா வந்து உங்ககிட்ட பேசணும்னு நினைக்கிறாரு, எதுக்கு உங்கள் ஐயா என்கிட்ட பேசணும்னு நினைக்கிறாரு, ஒன்றும் புரியலையே அப்படின்னு சொல்லி யோசிக்கும் போது தான் அங்கேருந்து கிட்டக்க வராங்க. என்ன அன்பரசி, நீ தான் வந்து எதுலேயுமே நம்பர் ஒன்றாமே, உன்னை பார்த்தா சாதாரண குடும்பத்து பொண்ணு மாதிரி தான் இருக்குது. உனக்கு எவ்வளோ பணம் வேணும்னு சொல்லு, நான் உடனே வந்து உன்கிட்ட தந்துடுறேன். நீ அதுக்கப்புறம் அதை வச்சுக்க. இந்த பந்தயத்தில் ஜெயிச்சா என்ன அதுக்கு தருவாங்க? பத்து ரூபா தருவாங்களா? நான் உனக்கு அதை விட எத்தனை மடங்கு வேணான்னு கேளுமா, நீ எவ்வளோ வேணான்னு கேளு, நான் இப்பயே வந்து உனக்கு தந்துடுறேன் அப்படின்னு சொல்லும்போது என்னோடய ஸ்டேட்டஸ் என்னன்னு உங்களுக்கு தெரில. நான் சொன்னது ஜெயிக்கிற ஸ்டேட்டஸ், அதை நான் என்றைக்கும் யாருக்கும் எதுக்காகவும் விட்டு கொடுக்க மாட்டேன். நீங்கள் தான் இந்த விஷயம் ஒன்றும் இல்லைன்னு சொன்னீங்களே, அதை உங்கள் பொண்ணுக்கிட்ட சொல்லி புரிய வைங்க. இல்லாட்டி உங்கள் பொண்ணுக்கு வந்து ஆதரவாக பேசி சப்போர்ட் பண்ணி உங்கள் பொண்ணை ஜெயிக்க வைக்க முயற்சி பண்ணுங்கள், நேர்மையான வழியில், சரிங்களா? நான் வந்து ஜெயிக்க தான் சார் போகிறேன் அப்படின்னு நம்ம அன்பரசி வந்து மாஸ் பண்ணுற மாதிரி காட்டி இந்த எபிசோட வந்து அதிரடி மாசாக முடிச்சிருந்தாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம்.